செய்யும் அப்படிங்கிறதை பற்றி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவாசு வருடம் ஆகஸ்ட் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அது மட்டும் இல்லங்க உங்களோட திசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் அப்படிங்கிறதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையிலையும் இந்த கோச்சார ரீதியான கிரக மாற்றங்களின் அடிப்படையிலையும் இந்த காலகட்ட நட்சத்திர பலன்கள் உங்களுடைய பிறப்பு நட்சத்திரம் ஜென்ம பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கறதை பற்றியும் விரிவான அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க்க வளமுடன் ஜோதிடர் குரு சந்திர இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் மிதுனம் காலப்புருஷனின் மூன்றாவது ராசியா இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள் மிதுனராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா புதன் ஆதிக்கம் புத்திசாலித்தனம் மேலோங்கி நிற்கக்கூடிய அமைப்பு எதையும் ஆராய்ச்சி செய்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மை என்ன ஒரே ஒரு விஷயம் நமக்கு அப்படின்னா யாராவது நமக்கு அறிவுரை சொன்னால் நமக்கு அது கொஞ்சம் பிடிக்காது மற்றபடி நம்ம எல்லாத்தையுமே ஆராய்ச்சி செஞ்சு தெளிவாக இருக்கக்கூடிய அமைப்பு கொண்டவர்கள் தான் அது மட்டும் இல்லாமல் தனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு பயன்படும் விதமாக எடுத்துரைக்கும் தன்மை அப்படிங்கிறது மிதனராசிக்குனே உண்டான ஒரு சிறப்பான குணம் ஆமா கற்ற கல்வி மற்றவருக்கு பயன்படணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பீங்க அது மட்டும் இல்லாமல் உங்களால நிறைய பேருக்கு தகவல்கள் போய் சேரும் நல்ல தகவல்கள் கொண்டு போய் சேர்ப்பீங்க அதனால பல பேர் பலனடைவாங்க ஆனா நம்ம பலனடைவோமா நம்ம வாழ்க்கை முன்னேற்றமடையுமா அப்படின்னு பார்க்கையில ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம் ஆகஸ்ட் மாசத்தை பொறுத்த வகையில உங்களுக்கு சூப்பரான ஒரு நல்ல அமைப்பு ஏற்பட்டிருக்கு எப்பா எப்பா மாசம் மாசம் தான் இருக்குது சொல்றீங்க அப்படின்னு சொல்றது உண்டு ஆனால் இந்த மாசத்துல ஒரு சிறப்பே இருக்குது என்னன்னு பாருங்களேன் என்ன அப்படின்னா ராசியிலேயே சுபர்கள் இருப்பது இயற்கை சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவும் சுக்கிரனும் அசுரகுரு தேவகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய சுபர்கள் ஒன்றாக அமர்வது இரண்டு பேருமே நிதி மற்றும் நீதி சார்ந்த விஷயத்துக்கு அதிபதியானவர்களாக இருக்கிறார் அப்ப பற்றாக்குறை எங்கே இருக்கு நமக்கு பணம் பொருள் செல்வாக்கு அப்படிங்கிறது நமக்கு ஒரு பற்றாக்குறையாகவே இருந்துகிட்டு இருக்குது எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படிங்கிறத நீண்ட நாள் பிரச்சனை நமக்கு அதுலையும் குறிப்பா தொழில் ஏகப்பட்ட தொழில் பண்ணிட்டோம் நம்ம ஒன்னும் சரியாவில் வேலையும் மாறி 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 ஏகப்பட்ட வேலைகளை பார்த்தாச்சு ஒண்ணும் முன்னேற்றம் ஏற்படல அரசு துறையில இருக்கிறவங்களுக்கு சில மாற்றங்களும் என்ன ஒரு பிரச்சனைனா அரசு துறையில வேலை பார்க்கக்கூடிய மிதனராசி அன்பர்களுக்கு தனக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரி தன்னோட நாலேஜ் கம்மியா இருப்பார் அதனாலயே முட்டலும் மோதலுமாகவே இருக்கும் பிரைவேட் செக்டார்லையும் அப்படிதான் வெளியிலேயும் அப்படிதான் ஆமா உயர் அதிகாரி சூப்பர்வைசர் அப்படின்னு சொல்லக்கூடியவருக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு கூட அவருக்கு தெரியாது அந்த மாதிரி ஒரு பிரச்சனையிலே சிக்கிக்கிறது தான் அந்த மிதனராசி அன்பர்கள் அோட வேலையே உண்ண மிருராசி அன்பர்களை பொறுத்த வகையில உயர் பதவி ஆளும் பதவில போயிடணும் அந்த மாதிரி ஜாப்ல உட்காரணும் இல்லனா சொந்த தோயில ஸ்ட்ராங்கா பிடிச்சி ஒரு தோயில எடுத்து செய்யணும் இது ரெண்டும் இல்லாம நடுநிலையில போய் சிக்கிக்கிட்ட அறிவு போராட்டம் அறிவு சார்ந்த சிக்கல் பெரிய பிரச்சனையில தினசரி ஆமாம் நம்ம சொல்கிறது அவங்க கேட்காம அவங்க சொல்கிறத நம்ம கேட்காம ஒரு குழப்பமான ஒரு அமைப்பு போய்கிட்டு தான் இருக்கும் ரைட்டு இப்போ நமக்கு எப்படி இருக்குது இந்த மாதம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட பிளான் உண்டு எக்கச்சக்கமான பிளான் உண்டு ஆனால் எந்த பிளானை நம்ம எதிர்பார்த்த மாதிரி நடக்கலை நம்ம ஒன்று நினைக்கிறோம் எடுக்கிற முயற்சி இல்லை மாற்றம் வருது அது வேறு மாதிரி போய் முடியுது இதுக்கெல்லாம் என்னதான் காரணம் ஏன் நடக்கலை அப்படின்னு பாக்கையில இப்போ ஒரு நல்ல அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு என்னன்னா ஐந்து குடைய சுக்கிரன் குடைய குரு ரெண்டு பேரும் திராசையிலே வந்து அமரு அப்ப ஆழ்மனதில் இருந்த ஆசை வேலை தொழில் சம்பந்தப்பட்ட ஆசை நிறைவேறும் காலமாக இந்த காலம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு ஜாதகருக்கு உங்களுக்கு தான் அமைஞ்சிருக்கு அப்ப என்ன செய்யலாம் என்ன மாதிரி ஐடியா என்ன மாதிரி பிளான் உங்கள்கிட்ட இருந்துச்சோ அதை எக்ஸிக்யூட் பண்ணுங்க அந்த முயற்சியை எடுங்க ஜெயிக்கிறது உறுதி ஆகஸ்ட் மாசத்துல ஜெயிச்சர்லாம் ஆகஸ்ட் மாதத்தில் ஜெயிச்சிடலாம் நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்கு தொழில் வேலை அமைப்பு வியாபாரம் சார்ந்த அமைப்பு அடுத்து குடும்பத்திலையும் கூட குடும்ப உறுப்பினர்கள் நடக்க இருக்குது மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு சரி பினான்சியலா ரொம்ப ஸ்ட்ரகிளிங்ல இருக்கமே ஏகப்பட்ட ப்ராப்ளம் சார் மணி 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 ஒரே மணி பிரச்சனையா இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம மிதனராசியோட பெரிய சிக்கல் மணி பிரச்சனை தீருமா அப்படின்னா கண்டிப்பாக தீரும் ஃபினான்சியல் அப்படிங்கிறது எதிர்பாராத பணவரவுகள் உண்டு உங்களோட முயற்சி தான் வேலை தொழில் அமைப்புகள் வியாபாரம் சார்ந்த அமைப்புகளில் உங்கள் முயற்சி இருக்குன்னா எதிர்பாராத பணவரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம் பணவரவு கண்டிப்பாக உண்டு சமாளிக்க முடியும் அடுத்து திருமணம் சார்ந்த அமைப்புகள் மிதனராசிக்கு நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்கனவே ஒரு பையனும் ஒரு பொண்ணும் பிடிச்சிருக்கு அதை வீட்டில் சொல்லி திருமணம் செய்யணும் நாள் வரையும் சொல்ல பயமா இருக்கு ஆனா இருந்தாலும் அப்பா அம்மாவோட ஆசிர்வாதம் வேணும் அப்படின்னு நினச்சி இருக்கிறீங்க அப்படின்னா இது ரைட் டைம் சொல்லுங்க உங்களோட திருமணம் நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக மாறும் காதல் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு பெரியவர்களான ஆசீர்வாதத்தால் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது இது ஒரு பக்கம் அடுத்து வரன் பார்த்துக்கிட்டு இருக்கான் வரனே அமையல வயதாகிட்டே போகுது ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னா ஆவணி மாதம் வாய்ப்பு இருக்கு கண்டிப்பாக வரணமையும் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வரணமையும் மங்கள ஓசைகள் கேட்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அதற்கான ஏற்பாடுகள் தயாரிப்புகள் அதற்கான முயற்சிகள் கை கொடுக்கக்கூடிய மாதம் இந்த மாதம் அடுத்து ஏகப்பட்ட ஐடியாஸ் இருக்கு சார் எந்த ஐடியாவை எக்ஸிக்யூட் பண்ணுறேன்னு தெரியல யாராவது ஒரு சின்னதாக ஒரு வழிகாட்டுதல் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக குரு வழிகாட்டுதல் அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும் அனுபவம் சார்ந்தவர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காமிப்பாங்க இதில் ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா மிதனராசியை பொறுத்த வகையில் யார் என்னதான் புதுசு புதுசாக நிறைய விஷயங்கள் ஐடியாஸு நிறைய அறிவுரைகள் சொன்னாலும் நம்மளோட அறிவும் நம்மளோட சிந்தனையும் நமக்கு இருக்கக்கூடிய அறிவாற்றல் அதெல்லாம் ஏற்றுக்காது ஆனால் இவ்வளோ நாள் ஏற்றுக்காமல் இருந்திருக்கலாம் இனி ஏற்றுத்தான் ஆகணும் ஏற்றுக்கொள்வீர்கள் ஏற்றுக்கொள்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சூப்பராக அருமையாக பார்த்தீங்கன்னா குரு வழிகாட்டுதலோட வாழ்க்கை பயணம் அப்படிங்கிறது மிகப்பெரிய மாற்றத்தின் முன்னேற்றமாக அமைக்குது அடுத்து ஃபேமிலி எல்லாம் எப்படி இருக்குது பெண்கள்லாம் எப்படி இருக்காங்க குழந்தைகள்லாம் எப்படி இருக்க போகுது நல்லா படிப்பாங்களா இல்லையா அப்படின்னு பா ஒரு பெரிய பிரச்சனை போனோம் ஓஞ்சது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடும் காலம் பெண்களுக்கு இந்த மாதம் இருக்கிற தொந்தரவெல்லாம் மாறிடுச்சு கொஞ்சம் கொஞ்சம் இருந்த சில்லறை கலனெல்லாம் கொடுத்தாச்சு ஃபேமிலியில் இருந்த நச்சரிப்புகள் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறது மாதிரி நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க வேண்டிய மாதம் இது திரை கண்டால் கொள்ளவும் அப்படிங்கறது மாதிரி இனி குறைக்க வேலை இல்லை இனிமே குறை சொல்லி குறை சொல்லி பேசினவங்களாம் ரொம்ப தூரம் விலகிடுவாங்க சரி இனிமே நம்ம பேசி புயோஜனம் இல்லை அப்படின்னு பேசாமையும் விட்டுருவாங்க அதனால் ஒரு நிம்மதி அப்படிங்கிறதும் சந்தோஷம் அப்படிங்கிறது லைஃப் அப்பா உப்ப கொஞ்சம் நிம்மதியா சந்தோஷமா போகுது அப்படின்னு சொல்லும் அளவுக்கு ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு படிப்பெல்லாம் எப்படி இருக்கு குழந்தைங்களுக்கு அப்படின்னு பார்க்கல படிப்பு நல்லா அற்புதமா இருக்கு அரசு வேலை சார்ந்த விஷயத்துக்கு முயற்சி செய்யலாம் அரசு வருமானம் அப்படிங்கிறது அரசு துறையில் தான் வேலை பார்ப்பேங்கிறவங்களுக்கு முயற்சி எடுங்க இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது அது இல்லாமல் எக்ஸாமெலாம் எழுதுங்க அது இல்லாமல் படிப்புகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா படிப்பு கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும் இவ்வளவு நாளாக கொஞ்சம் மந்தமாக இருந்துச்சு இல்லையா இனிமேல் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும் படிப்புலாம் வந்து படிப்பு பார்த்திங்கன்னா இனிதான் உங்கள் வாழ்க்கையில் படிப்பு சார்ந்த விஷயத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அதற்கான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே வேற எதுவும் விஷயங்கள் இருக்குதா பெரியவர்கள் மூத்தவர்கள் சார்ந்த விஷயங்கள் எதுவும் புதுசா அசட்டு வாங்கணும் சொத்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு வாங்க அதற்கான வாங்கக்கூடிய தகுதிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது பிறப்பு ஜாதகத்தின் அந்த அமைப்பு இந்த காலகட்டம் கூடி வருதுன்னா தாராளமாக வாங்கலாம் அது மட்டும் இல்லைங்க எதுவும் ஹெல்த் இஷ்யூஸ் எதுவும் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறது உண்டு பெருசாக ஒன்றும் பெரிய ஹெல்த் இஷ்யூஸ் இல்லை சில பேருக்கு சின்னதாக அறிவயிறு சார்ந்த வழிகள் இருக்கும் அது உணவு பழக்க வழக்கத்தை மாற்றிக்கணும் அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரம் குறைவாக சாப்பிடுங்க வாய்ப்புன்னு வரக்கூடிய அமைப்பு இருக்குது ஆமாம் வழி வேதனைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இனி இருக்காது உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது இருக்கும் அப்போ உணவுலையும் உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் பயிற்சி செய்யுங்க உடற்பயிற்சி செய்யுங்க யோகா தியானம் போன்ற விஷயத்தில் ஈடுபடுங்க ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சம்பந்தப்பட்ட தொடர்பான அனைத்து கேள்விகளுக்கும் தகுந்த முறையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அமைப்பில் ஒரு தெளிவை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பார்க்கணும் என்ன என்ன எது சார்ந்த அமைப்புகள் இருக்குது எதிர்காலம் எப்படி இருக்கும் கடன் மற்றும் தொழில் அமைப்புகள் வீடு வண்டி வாகனம் மற்றும் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புகள் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதான் எப்படி இருக்குது வாழ்க்கை பயணம் எப்படி போகும் அப்படிங்கிறது பற்றி முழுமையான விவரங்கள் உங்களுடைய ஜாதகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளில் தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக நீங்கள் பார்த்து கொள்ளலாம் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்